Arittapatti கிராம மக்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பட்டாசு வெடித்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். தங்கள் பகுதி பாதுகாக்கப்பட்டது, தங்கள் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட்டதை உணர்ந்து அப்பகுதி மக்கள் பட்டாசு வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மதுரை மாவட்டம் Arittapatti யில் tungsten சுரங்கம் அமையாது, அதற்கான ஏலம் ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு அண்மையில் செய்தி வெளியிட்டிருந்த நிலையில் அந்த அறிவிப்பை தொடர்ந்து மதுரை மாவட்டம் Arittapatti மற்றும் அதனை சுற்றியிருக்கக்கூடிய கிராம மக்கள் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பட்டாசு வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். Arittapatti கிராம மக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திய நிலையில் சட்டப்பேரவையில் Arittapatti tungsten சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் தற்போது அந்த tungsten ஏலம் ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு அறிவித்ததை தொடர்ந்து Arittapatti கிராம மக்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். போராட்டக் குழுவினர் மத்திய அமைச்சரை சந்தித்து வலியுறுத்தியிருந்த நிலையில் தற்போது இந்த திட்டமானது ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. கடவுளை வழங்கி குலவையிட்டு பட்டாசு வெடித்து இனிப்புகளை வழங்கி Arittapatti கிராம மக்கள் கொண்டாட்டத்தில் திளைத்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தங்களது வேண்டுதலை நிறைவேற்றியதாக அங்கு பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் கடவுளை வணங்கி குலவையிட்டு கொண்டாட்டத்திலும் மகிழ்ச்சியிலும் திளைத்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மதுரை மாவட்டம் Arittapatti யில் tungsten சுரங்கம் அமைக்கப்படும் என்றும் அந்த சுரங்கம் அமைக்கும் பணியானது சில நாட்களில் தொடங்கப்படும் என்றும் மத்திய அரசு அறிவித்திருந்த நிலையில் தங்களது வாழ்வாதாரம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொன்மையான இடங்கள் பாதிக்கப்படும் என்பதை வலியுறுத்தி பொதுமக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அப்பகுதி மக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்த நிலையில் பல்வேறு தரப்பினரும் இதற்கு ஆதரவு தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையில் மதுரை Arittapatti யில் tungsten சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அதனை கைவிட வலியுறுத்தியும் சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வந்தனர், இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும். அப்பகுதி மக்களும் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களிலும் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது இந்த ஏலம் ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு மகிழ்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது.
அப்பகுதி மக்கள் தொடர்ந்து தற்போது மகிழ்ச்சியில் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மகிழ் மதிவாணன், மத்திய அரசு வெளியிட்டக்கூடிய இந்த ரத்து தொடர்பான செய்தியை தொடர்ந்து அப்பகுதி மக்கள் எவ்வளவு மகிழ்ச்சிகரமா இருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்க?
வணக்கம். மதுரை மாவட்டம் Arittapatti யில் tungsten சுரங்கம் அமைக்கப்படுவதை அடுத்து பல்வேறு போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இதனை அடுத்துத்தான் மதுரையில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்பினரும் தொடர்ந்து அந்த போராட்டங்களுக்கு ஆதரவு கொடுத்து வந்தனர். அது மட்டுமில்லாது பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் நேரடியாக மதுரை மாவட்டம் Arittapatti க்கு சென்று அந்த Arittapatti மக்களை சந்தித்து ஆறுதல் மற்றும் ஆதரவுகளை தொடர்ந்து தெரிவித்து வந்தனர். இருப்பினும் கூட அந்த பகுதி மக்களை பொறுத்தவரையில் tungsten சுரங்கம் அமைக்கப்படுகிற பட்சத்தில் மிகப்பெரிய இயற்கை சூழல் அழியும் அபாயகரமான நிலை என்பது ஏற்படும். அதே காரணத்தால் எங்களது கிராமத்தில் இதுபோன்ற திட்டங்களை நாங்கள் வரவேற்பதில் நிச்சயமாக எங்களுக்கு உடன்பாடில்லை. அதே காரணத்தினால் உடனடியாக இந்த போராட்டத்தை, அதாவது இந்த சுரங்கத்தினுடைய திட்டத்தை கைவிட வேண்டும் என்று தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து சென்றனர். அதனுடைய ஒரு பகுதியாக பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வந்தாலும் கூட மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் இருந்து கிட்டத்தட்ட மதுரை தமுக்கம் மைதானம் வரை இருபத்தைந்து மைல் தூரம் நடந்தே வந்து பேரணியாக நடந்தே வந்து தங்களது எதிர்ப்புகளை முழுமையாக தெரிவித்து வந்தனர். இதனையடுத்து பல்வேறு அரசியல் கட்சியினரும் தொடர்ந்து அந்த அறிவிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த சூழ்நிலையில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் நான் முதலமைச்சராக தொடர்கிற வரையில் நிச்சயமாக அந்த tungsten திட்டம் என்பது எந்த விதத்திலும் நடைமுறைக்கு சாத்தியப்படாத ஒன்று. அதே போல அந்த திட்டம் வருகிற பட்சத்தில் நான் உறுதியாக முதலமைச்சராக இருக்க மாட்டேன் என்று சொன்னதோடு மட்டுமில்லாமல் தமிழக சட்டமன்றத்தில் ஒரு தனி தீர்மானத்தையும் இயற்றி இருந்தார்கள். அதனை அடுத்துத்தான் மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி என்பது ஏற்பட்டது என்றே சொல்லலாம். அதே சமயம் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா தலைவராக இருந்து கொண்டிருக்கிற அண்ணாமலையும் களத்திற்கு நேரடியாக சென்று அந்த பகுதி கிராமத்து மக்களை சந்தித்ததோடு மட்டுமல்லாமல் இந்த திட்டத்தை கைவிடப்படுவதற்கான முன்னேற்பாடுகள் செய்யப்படும் என்ற உறுதிமொழி விட்டு விட்டு சென்றார். நிச்சயமாக அந்த திட்டம் என்பது உங்களது விருப்பம் இல்லாமல் வராது என்ற உத்தரவாதத்தையும் அளித்திருந்தார். இதனுடைய அடிப்படையில் தான் நேற்று டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சரை சந்தித்து அந்த கிராமத்து மக்கள் மற்றும் போராட்ட குழுவினர் சந்தித்து பல்வேறு கருத்துக்களை முன்னெடுத்ததனுடைய அடிப்படையில் நேற்றைய பொழுதே இந்த அறிவிப்பு என்பது வரும் என்ற பெரும் எதிர்பார்ப்போடு இருந்திருந்த பொதுமக்களுக்கு நேற்றைய பொழுது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமே மிஞ்சி இருந்தது என்று சொல்லலாம். ஆனால் இன்றைய பொழுது அந்த கிராமத்து மக்கள் அனைவரும் மிகுந்த ஒரு உற்சாக கடலில் இருந்து கொண்டிருக்கிற சொல்லிருந்தனர். தங்களது போராட்டத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இந்த ரத்து செய்தி என்பதை பார்க்கப்படுகிறார்கள். அதே போல இந்த செய்தி கிடைத்தவுடன் அப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கிராமத்து மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து அந்த வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். அதே போல இந்த திட்டம் என்பது முழுமையாக வராது என்ற அரசாணை வெளியிட்டிருக்கிற பட்சத்தில் அந்த பகுதி மக்கள் மிகவும் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சி கடலில் இருந்து கொண்டிருக்கின்றனர் என்று சொல்லலாம். பல்வேறு போராட்டங்களுக்கு கிடைத்த வெற்றியாகவே இது பார்க்கப்படுகிறது. அதே போல அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கிராமத்து மக்களும் இயற்கை சூழல் சார்ந்த அந்த விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு இயற்கை பல்லு பல்லின உயிரம் வாழக்கூடிய சூழ்நிலையில் இது போன்ற திட்டங்கள் வரக்கூடாது என்ற அறிவிப்பை அடுத்து தற்சமயம் மிகுந்த மனமகிழ்ச்சியோடு அந்த கிராமத்து மக்கள் அனைவரும் இருந்து கொண்டிருக்கின்றனர். நேற்றைய பொழுது நாம் பார்த்தோமானால் வருமா வராதா என்ற ஒரு மிகப்பெரிய மனக்குழப்பத்தோடு இருந்த சூழ்நிலையில் இன்றைய பொழுது வராது என்ற மத்திய அரசினுடைய திட்டவட்ட அறிவிப்பு என்பது அப்பகுதி மக்களினுடைய மனநிலையை மகிழ்ச்சியாக ஏற்படுத்தி இருக்கிறது.
மதுரை மாவட்டம் Arittapatti யில் tungsten சுரங்கம் அமையாது, அதற்கான ஏலமும் ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு அறிவித்ததை தொடர்ந்து அப்பகுதி மக்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் எடுத்த போராட்டங்கள், அவர்கள் வைத்த கோரிக்கைகள் உள்ளிட்ட விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி மதிவாணன்.